ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி புதக்குழியில சிக்கிக்கிறாங்க. தமிழ்ச்செல்விக்கு என்ன பண்றதுனே தெரியல. தமிழ்ச்செல்வியால அதுல இருந்து வெளியே வர முடியல. ஒரு பக்கம் பார்த்தா சேது கத்திட்டே வந்துகிட்டு இருக்காரு. தமிழ் தமிழ் எங்க போன தமிழ், தமிழ் எங்க இருக்க தமிழ், நான் பேசுறது கேக்குதா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கத்திக்கிட்டே வராரு. இங்க தமிழ்ச்செல்வி பார்த்தா புதக்குழியில மாட்டிட்டாங்க. டக்குன்னு பார்த்தா இங்க சேது அம்மாவுடைய ஆத்மா வருது. ஐயோ தமிழ் தமிழ் இப்படி சிக்கிக்கிட்டே, தமிழ் தமிழ் எப்படியே வெளியே வா தமிழ் அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு அப்படியே பதறிக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படியா சேதுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா சேது முன்னாடி வந்து சேது அம்மா வந்து நிக்கிறாங்க. மா மா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தது சேது அப்படியே பதட்டப்படுறாரு. சேது சேது பதட்டப்படாதப்பா, நான் அம்மா சொல்றதை கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது அம்மா சொல்லவும், என்னம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. சேது சேது தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு சேது அம்மாவோட ஆத்மா சொல்லவும், ஆமாம்மா தமிழ் எங்கம்மா அப்படின்னு சொல்லி சேது கேட்கிறாரு. தமிழ்ச்செல்வி ஆபத்துல சிக்கி இருக்காப்பா, வாப்பா தமிழை வந்து காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது அம்மா கூப்பிடுறாங்க. எங்கம்மா இருக்கா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், என் பின்னாடியே வாப்பா, நான் தமிழ் எங்க இருக்கான்னு காட்டுறேன் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது அம்மாவோட ஆத்மா கூப்பிடவும் சேதுவும் பார்த்தா சேது அம்மாவோட ஆத்மா பின்னாடியே போய்கிட்டே இருக்காரு. அவங்களும் பார்த்தா தமிழ்ச்செல்வி புதக்குழியில சிக்கி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே புதக்குழியில பார்த்தா தமிழ்ச்செல்வியோட உடம்பு முழுக்க புதக்குழியில சிக்கி இருக்கு. கையை மட்டும்தான் பார்த்தா மேல தூக்கி இருக்கு. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கத்திக்கிட்டே இருக்காரு. தமிழால பார்த்தா கத்தவே முடியல. புதக்குழியில பிடிச்சி தமிழை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு. தமிழுடைய கையை மட்டும் மேல தெரியுது. தமிழ் தமிழ் நான் உன்னை எப்படி தமிழை காப்பாத்துறது, தமிழ் நான் அந்த கயிறை தூக்கி போறேன், இதை பிடிச்சிக்க தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சேது பேசுறதெல்லாம் பார்த்தா தமிழுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. தமிழ் செல்வி தமிழ் மேல வாமா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோடைய அம்மா ஆத்மாவும் பார்த்தா ஒரு பக்கம் கத்திக்கிட்டே இருக்காங்க. தமிழ் செல்வி மேல கை தெரியவும் அந்த கையை மேலேயே பார்த்தா சேது கயிறை தூக்கி போடுறாரு. சேது சேது எப்படியா தமிழை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோடைய அம்மா ஆத்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி கை மேலேயே பார்த்தா இங்க சேது கயிறை தூக்கி போடவும், தமிழ் தமிழ் கயிறை மட்டும் கீழே விட்டுறாத, கயிறை நல்லா இறுக்கமா பிடிச்சுக்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. தமிழும் பார்த்தா கயிறை இறுக்கமா பிடிச்சுக்கிறாங்க. சேது பார்த்தா கயிறை பிடிச்சி இழுக்கிறாரு. தமிழ்ச்செல்வி கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தா மேல வராங்க. தமிழ்ச்செல்வி பார்த்தா முழுசா மேல வந்துடுறாங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழ் கன்னத்திலே அடிக்கவும், என்னங்க என்னங்க நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்ன தமிழ் நீ எதுக்கு இப்ப இங்க வந்த அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்லைங்க அந்த வண்டு கடிக்கான மருந்து கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நான் வந்தேன், என்ன தெரியும் அது எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்கவும், எல்லாமே எனக்கு தெரியுங்க, நீங்க அந்த சித்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அவர் சொன்னார்ல நூத்துக்கணக்கான வண்டுகள் கூடு கட்டி இருக்கும், அந்த கூட்டை உடைச்சுதான் அந்த கூட்டுக்குள்ள அரக்கு கலர்ல மருந்து இருக்கும், அந்த மருந்தை ஆட்டுப்பால் தேனு பச்சளை இதோட அரைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்காகத்தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ், அதுக்குத்தான் நான் இருக்கேல, நீ வாய் வயிறுமா இருக்கிற இந்த நேரத்துல நல்ல வேலைக்கு நான் இங்க வந்தேன், நான் மட்டும் இங்க வரலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க நீங்க எப்படிங்க வந்துருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஆமா நான் இந்த புதக்குழியில மாட்டிக்கிட்டேன், என்னால கத்தவும் முடியல, என் குரலும் உங்களுக்கு கேட்கல, ஆனா சரியா எப்படிங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், நானா வரல தமிழ், என் அம்மா தான் தமிழை நீங்க கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், என்ன மாமா சொல்றீங்க, அத்தையா வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா தான் வந்தாங்க, என் முன்னாடி வந்து நின்னாங்க, நீ இந்த மாதிரி ஆபத்துல இருக்க, நீ இந்த இடத்துலதான் இருக்கேன்னு அவங்க தான் நீ கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், நல்ல வேலைக்கு மாமா அத்தை மட்டும் வந்து உங்ககிட்ட சொல்லலைன்னா நான் இந்நேரம் உங்க முன்னாடி இப்படி பேசிக்கிட்டு கூட இருந்திருக்க மாட்டேல அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், வாய் மூடு, என்ன பேசிக்கிட்டு இருக்க, சரி நீ இப்படியே வெளியே போ, ஊருக்குள்ள போ, ஊருக்குள்ள போயிட்டு முதல்ல உன் உடம்பு என்னன்னு பாரு, நீ ஒண்ணு இங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், இல்ல மாமா வாழ்வோ சாவோ என்னன்னாலும் நான் அந்த வண்டுக்கான மருந்தை எடுத்துட்டு போகாம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ஏய் உனக்கு என்ன பைத்தியமாடி, என் அப்பா உசுரை காப்பாத்த எனக்கு தெரியும், நான் அந்த வண்டு கடிக்கான மருந்து எடுத்துட்டு வரேன், உன்னை இந்த நிலைமையில காட்டுக்குள்ள ஒன்னும் தெரிய வேணாம், நீ ஊருக்குள்ள முதல்ல போ அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், இல்ல மாமா என்னால முடியாது, உங்களுக்கு அவர் அப்பாவா இருக்கலாம், என்னுடைய மாமனார் அவர், அவருடைய உசுரை காப்பாத்தணும், அந்த வண்டுக்கடிக்கான மருந்தை எடுத்துட்டு தான் ஊருக்குள்ளேயே போவேன், என்னன்னாலும் பரவாயில்ல, நான் மட்டும் எப்படி உங்களை அந்த காட்டுக்குள்ள தனியா விட்டுட்டு போறது, அந்த சித்தர் சொன்னதை நான் எல்லாமே கேட்டேன், இந்த மதிகெட்டா சோலைக்குள்ள பாதி பேர் காணாமணமா போயிருக்காங்க, ஊருக்குள்ள பாதி பேரு புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்காங்க, இப்படி இருக்கிறத நான் உங்களை எப்படி மாமா தனியா விட்டுட்டு போவேன், நான் உங்க கூட தான் மாமா இருப்பேன், நான் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா சேதுவை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. என்ன தமிழ், சரி வா எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பார்ப்போம், முதல்ல உன் உடம்பெல்லாம் ரொம்ப சேரா இருக்கு, இதெல்லாம் கழுவிட்டு நம்ம போய் எங்க அந்த மருந்து இருக்கு, எங்க அந்த வண்டு கூடு கட்டி இருக்குன்னு பாப்பா அப்படின்னு சொல்லி சேதுவும் தமிழை காட்டுக்குள்ள அந்த வண்டு கூடு கட்டி இருக்கிற இடத்த தேடி போய்கிட்டு இருக்காங்க.